இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி எனக்கு. ஏதோ வாழப்பாடியார் அவர்கள் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே தலைவராக இருந்தார் என்ற அளவில் அல்ல இந்த நிகழ்ச்சி எனக்கு. நான் என்னுடைய ஆரம்பகால அரசியலிலே இந்த கட்டடத்திற்கு வருகை தந்த பொழுது அவர் இந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். ஒரு தமிழ்நாட்டில் இருக்கின்ற முக்கியமான கட்சியினுடைய தலைவரோடு நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது என்றால் அது வாழப்பாடியார் அவர்களோடு பழகுகின்ற வாய்ப்பு தான். எப்பொழுதுமே அவர் இளைஞர்களை ஊக்குவிப்பவராகத்தான் இருந்திருக்கின்றார். அதற்கு அடையாளம் நான் தான் என்று சொன்னால் அது பொருந்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலிலே முதன் முதலாக அரசியலுக்குள் வந்த ஒரு மூன்று நான்கு வருடத்திற்குள்ளாகவே என்னுடைய பெயரை ராசிபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு அந்த தமிழ்நாடு அனுப்புகின்ற பட்டியலிலே பேனல் என்று சொல்லுவார்கள், மூன்று பேர் நான்கு பேரை வைத்து அனுப்புகின்ற பொழுது என்னிடம் சொன்னார், உங்கள் பெயரை நான் வைத்திருக்கின்றேன், பார்க்கலாம் எப்படி நடக்கின்றது என்று. ஆக என்னுடைய பெயரை டெல்லிக்கு அனுப்பிய தலைவர், எனக்கு அரசியலிலே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தலைவர். எனவே இந்த நிகழ்ச்சியிலே கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்றேன். என் நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு தெரியும், இன்றைக்கு நான் என்னுடைய நல்ல ஆரோக்கியத்தோடு இல்லை. அண்மையிலே நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்திருக்கின்ற இளைய தலைமுறையின் புதிய நாயகனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் மூன்றாயிரம் கிலோமீட்டர் ஏற்கனவே நடந்து கன்னியாகுமரியிலே இருந்து காஷ்மீர் வரை சென்று, இது போதாது, நான் கிழக்கிலே இருந்து மேற்கும் நடப்பேன் என்று அதை விட இரு மடங்கு அதிகமாக ஆறாயிரம் கிலோமீட்டர் நடக்க துணிந்த அந்த நிகழ்ச்சியிலே நாம் இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஒப்பற்ற தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அழகிரி அவர்களும் நானும் ஒரு அந்த நிகழ்ச்சிக்கு இம்பால் வரை சென்று மீண்டும் டெல்லி வந்து, டெல்லியிலே இருந்து சென்னை வர, அந்த சென்னை வந்த விமானம் பெங்களூரு செல்ல, அந்த பெங்களூரே ஒரு நான்கு நான்கு மணி நேரம் விமானத்திலே தங்க, இப்படிப்பட்ட ஒரு இடர்பாடுகளுக்குள்ள ஏற்பட்ட காரணத்தினால் சற்று உடல் தோய்வு. இந்த நிகழ்ச்சி மிக முக்கியமான நிகழ்ச்சி. ஏனென்றால் இது காங்கிரஸ்காரர்களுக்கு முக்கியமான நிகழ்ச்சி. காங்கிரஸ் கட்சியிலே மிகப்பெரிய ஒரு தலைவருக்கு நாம் நிகழ்ச்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மூன்று நான்கு பேரை பட்டியலிட்டால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலே சிறப்பாக பணியாற்றியவர்கள், இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், இந்த இயக்கம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று அதற்காக சிந்தித்தவர்களிலே மூன்று நான்கு பேரை நாம் பட்டியலிட்டால் கண்டிப்பாக நம்முடைய வாழப்பாடியார் அவர்கள் அதிலே இடம்பெறுவார்கள். இந்த கட்சியானது பண்ணை அரசியலிலே மூழ்கி போய் பாழாய் சென்று கொண்டிருந்த நேரத்திலே நான் இருக்கின்றேன், எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், இந்த கட்சியை தூக்கி பிடிக்கின்றேன் என்று வாய்ப்பு கேட்டு வந்தவர். நாம் ஒரு பெரிய தேர்தலை நடத்தி வெற்றி பெறுவோம் என்று நினைத்து அது வெற்றி பெறாமல் போக அதில் இருந்த குறைகளை சுட்டிக்காட்டு, குறைகளை சுட்டிக்காட்டுகின்றாயா நீ, வா, அந்த குறைகளை நீயே நிவர்த்தி செய், இந்த கட்சியை மேலே எடுத்து செல் என்று வாய்ப்பு அளிக்கப்பட்டது நம்முடைய தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களால். அவர் பொறுப்பேற்ற நாளிலே இருந்து இந்த கட்சிக்கு ஒரு புது யுகத்தை தந்தார், ஒரு புது வழியை தந்தார், புது முறையை தந்தார், இளைஞர்களிலே கட்சியிலே இழுத்தார், ஒரு தன்மானத்தை தந்தார். ஏனென்றால் தந்தை பெரியாரின் வழியிலே வந்தவர் அவர் வாழப்பாடியார் அவர்கள் என்று ஒரு சிலர் இங்கே சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆரம்ப காலத்திலே தந்தை பெரியாரோடு இருந்தும் அதற்கு அடுத்து நம்முடைய அருமை தலைவர் ஈ வி கே சம்பத் அவர்களோடு இருந்தும் அரசியலை பயின்று அந்த கொள்கை வழியே தன்னையும் நடத்தி கொண்டு இந்த இயக்கத்தை ஒரு தன்மான இயக்கமாக, மக்கள் மதிக்கின்ற இயக்கமாக, பொதுமக்கள் போற்றுகின்ற இயக்கமாக, நாளை காலை வாழப்பாடியார் என்ன ஒரு அரசியலை பேசப் போகின்றார் என்று தமிழகத்திலே இருக்கின்ற மக்கள் மட்டுமாவது செய்தித்தாள்களை பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக தன்னை உயர்த்தி கொண்டார் என்றால் அது பொருந்தும். அன்றைய தினத்தில் அடுத்து வாழப்பாடியார் எதை சொல்ல போகின்றார் என்று மற்ற கட்சிகள் எல்லாம் செய்தித்தாளை பார்த்துக் கொண்டிருக்கின்ற காலம் அது. ஏனென்றால் நானும் அந்த காலத்திலே அவரோடு இருந்ததினால் அந்த தலைப்புகள் அருமை தலைவர் நம்முடைய அண்ணன் பலராமன் அவர்கள் சொல்றார்கள், அந்த செய்தித்தாள்களிலே வருகின்ற தலைப்புகளாக இருக்க வேண்டும் நாம் சொல்வது என்று. அப்படி இந்த இயக்கத்தை வளர்த்தவர், தன்மானத்தை கொடுத்தவர், இந்த இயக்கம் மக்களால் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். ஏதோ கடைசி காலத்திலே ஏற்பட்ட சில தவறுகள் என்று சொல்ல முடியாது, மாறுதல்களால் அவர் இந்த இயக்கத்திலே இருந்து வெளியே செல்ல வேண்டியது. ஆனால் வெளியே சென்றாலும் ஒன்றை சொல்லுகின்றேன், பலர் கட்சியிலே இருந்து வெளியே செல்வார்கள், உள்ளே வருவார்கள், வெளியே செல்லுவார்கள், அது வேறு கதை. ஆனால் அதிலே நாணயம் எதை கடைபிடிக்க வேண்டும் என்றால் யாராக இருந்தாலும் சொல்லுகின்றேன், ஒரு கட்சியிலிருந்து நீங்கள் வெளியே சென்று விட்டால் அந்த கட்சியை பழித்து கூட கூடாது, அது தவறு. போகின்ற வாய்ப்புகள் ஏற்படலாம். ஒரு தனிப்பட்ட நெருக்கடி ஏற்படும் பொழுது சிலர் கட்சியை விட்டு வெளியே செல்லலாம். அந்த நெருக்கடி தீர்ந்து விட்ட பிறகு கட்சிக்குள்ளாக உள்ளே வரலாம். ஆனால் தான் இருந்த ஒரு கட்சியை பழித்து கூறுவது அரசியலுடைய அநாகரிகம். அந்த அநாகரிகத்திற்கு அப்பாற்பட்டவராக காங்கிரஸ் கட்சியை விட்டு அவர் வெளியே சென்றாலும் எந்த காரணத்திற்காக சென்றார் என்று இங்கே எனக்கு முன்பாக பேசியவர்கள் குறிப்பிட்டார்.
அப்படி கட்சியை விட்டு வெளியே சென்று காவிரி நீர் பிரச்சனையிலே தன்னுடைய பதவியை கூட ராஜினாமா செய்த ஒருவர் எப்பொழுதும் அவர் காங்கிரஸை தாக்கி பேசவோ அவர் பழகி சென்றிருந்த காங்கிரஸ் தலைவர்களை தாக்கி பேசவோ இல்லாமல் ஒரு நாகரிக அரசியல்வாதியாக வாழ்ந்தார் என்றால் அதற்கு மாற்று கருத்து யாரிடத்திலும் இருந்து வர முடியாது. ஆக அப்படிப்பட்ட நல்லவருக்கு, வல்லவருக்கு, ஒரு அறிவு ஜீவிக்கு, ஆற்றல் மிக்கோருக்கு, பண்பாளர்களுக்கு, ஒரு பகுத்தறிவாளர்களுக்கு, எல்லாவற்றும் மேலாக ஒரு பகுத்தறிவாளருக்கு இன்றை நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தன்மானத்தை தந்த தலைவருக்கு இன்று நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். காங்கிரஸ் கட்சியின் ஒவ்வொரு தொண்டனுடைய நாளங்களிலும் இந்த காங்கிரஸ் ரத்தத்தை சுண்டி விடச் சென்ற அந்த தலைவருக்கு இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அத்தகைய பிறந்த நாள் விழாவில் எனக்கு அரசியலிலே முதல் அடி எடுத்து வைக்க வாய்ப்பளித்த ராசிபுர தொகுதியிலே பட்டியலிலே என் பெயரை கொடுத்து வந்த அவருக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும், இதை உங்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே என் உடல் நலத்தையும் மீறி இன்றைக்கு நான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்றேன். வாழப்பாடியார் புகழ் வாழ்க, இந்த காங்கிரஸ் இயக்கம் வாழ்க. இந்த காங்கிரஸ் இயக்கத்துக்கு பாடுபட்ட ஒவ்வொருவருக்கும் நான் இது போன்ற நல்ல ஒரு விழாக்களை எடுக்க வேண்டும் என்று கூறி அருமை தம்பி தளபதி பாஸ்கர் அவர்கள் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நான் வரமாட்டேன் என்று சொல்லி இருந்தால் கூட அவர் காரை அனுப்பி என்னை இழுத்து வந்திருப்பார் இங்கே என்று எனக்கு தெரியும். அண்ணா, நீங்கள் வர வேண்டும், நான் கதவிலே காத்துக் கொண்டிருப்பேன், கேட்டிலே நின்று கொண்டிருப்பேன் என்று சொன்னார். நான் கண்டிப்பாக வருகின்றேன் என்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றேன். இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்துவதற்காகவும் இவருக்கு துணை இருந்தவர்களுக்காகவும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.